வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருப்பதி லட்டு தயாரிப்பதற்கான நெய் இரண்டு பிரபல லேப்களில் பரிசோதிக்கப்பட்டதில் கலப்படம் உறுதியானதாக தேவஸ்தான அதிகாரி தகவல். திருப்பதி லட்டில் விலங்கு கொழும்பு, வெஜிடபிள் ஆயில் உள்ளிட்டவை கலக்கப்பட்டது கண்டறியப்பட்டதாக செயல் அதிகாரி ஷியாம்லா ராவ் விளக்கம். தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்காக passport சேவை இணையதளம் இன்றிரவு 8 மணி முதல் திங்கட்கிழமை காலை 6 மணி வரை இயங்காது என அறிவிப்பு. வேலூர் மாவட்டத்தில் tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு பல்வேறு இடங்களில் ஆய்வு பயணம் மேற்கொண்டதைத் தொடர்ந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆய்வு மேற்கொண்டது. சம்பந்தமாக பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் KMDK பொதுச் செயலாளர் ereswaran MLA அவர்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளிடம் கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். கோவை 18வது வார்டுக்கு உட்பட்ட சங்கனூர் லட்சுமி நகர் பகுதிகள் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். திருப்பூர் மங்களம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக ஆசிரியர் பணி செய்த தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் ஏ. செல்வகுமார் அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் பாராட்டி நினைவு பரிசு வழங்கிய போது இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் KONGU ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு KONGU திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விவசாய கண்காட்சியை VS Madheswaran MP அவர்கள் திறந்து வைத்து அரங்குகளை பார்வையிட்டார். கோவை 54வது ஆண்டு வளர்ச்சி தச்சந்தோட்டம் விநாயகா நகர் பகுதியில் ஆழ்துளை கிணற்றில் புதிய பம்ப் மற்றும் பைப் பொருத்தப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அதை மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் உள்ள போட் ஹவுஸ், வளையாம்பட்டு கிராமத்தில் உள்ள வாணிடெக் லிமிடெட் தோல் தொழிற்சாலையில் tamilnadu மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் அமைக்கப்பட்டுள்ள பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், வாணியம்பாடி ஆதிதிராவிட அரசினர் கல்லூரி மாணவர் விடுதி, ஏலகிரி மலை, அத்தனூர் கிராமம் மலைவாழ் மக்கள் பெரும்பல நோக்கு கூட்டுறவு சங்கத்தில் அமைந்துள்ள சேமிப்பு கிடங்கு, ஏலகிரி மலையில் உள்ள போட் ஹவுஸ் உள்ளிட்டவற்றை tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் KMDK பொதுச் செயலாளர் ereswaran MLA அவர்கள் பொது நிறுவனங்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கத்தில் மாநில அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளை tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் ER ereswaran MLA அவர்கள் பொது நிறுவனங்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் தொடங்கி வைத்தார். பூமியை ஏற்கனவே நிலா சுற்றி வரும் நிலையில் மேலும் ஒரு சிறிய நிலவு தற்காலிகமாக சுற்றி வர உள்ளது. அதற்கு மினி மூன் என்று விஞ்ஞானிகள் செல்ல பெயர் சூட்டியுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.